நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்ட பகுதிகளில் மனித வனவிலங்கு மோதல்களை தடுக்கும் நோக்கில் வனத்துறை சார்பில் பல்வேறு நவீன தொழில்நுட்ப கண்காணிப்பு முறைகளை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் அதிநவீன இரவு பார்வை வசதி கொண்ட தெர்மல் ட்ரோன்கள் பயன்படுத்துவதன் மூலம் காட்டு யானைகள் நடமாட்டத்தை 24 மணி நேரமும் கண்காணிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தெர்மல் ட்ரோன்கள் மூலம் காட்டு யானைகளை முன்கூட்டியே கண்காணிக்கப்பட்டு ஊர்களுக்குள் நுழைவதை தடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இரவு நேரங்களில் கண்காணிக்க முடியாத மலைப்பகுதிகளிலும் தெர்மல் ட்ரோன் மூலம் நுணுக்கமான முறையில் காட்டு யானைகள் கண்காணிக்கப்படுகின்றன. இதில் வன பணியாளர்கள் நேரடி களப்பணியில் ஈடுபட்டு ரியல் டைம் அலர்ட் மூலம் வனவிலங்குகள் ஊருக்குள் நுழையக்கூடும் இடங்களில் முன்கூட்டியே விழிப்புணர்வு ஏற்படுத்த உதவுவதாகவும், இதுபோன்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான செயல் திட்டங்கள் கூடலூர் வனக்கோட்டத்தில் தீவிர தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வனத்துறை மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.